இந்த ஆன்மாக்கள்லாம் வரிசை கோர்த்து அமர்ந்திருக்கின்ற உங்க முன்னோர்கள் மூத்தோர்கள்லாம் வந்து அதிகாலை நேரத்திலே இருந்து உங்களுடன் வந்து அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற தருணம் அதிலே நீங்க வந்ததுனால எத்தனையோ நிலைகள்லாம் இங்க உங்க முன்னோர்கள் மூத்தோர்களுக்கெல்லாம் நடந்தேறி வருது. சாப விமோசன நிலைகள், நல்நிலைகள் அதெல்லாம் உங்க நீங்க வந்து உட்கார்ந்ததுனால அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. இது ஏற்கனவே இந்த சபையோட சூட்சமாக தான் அப்படின்னு சொல்லி அற்புதமான தருணத்தை அகத்திய பெருமான் திருவடி வெட்டி திருத்தால் பணிந்து உரையெல்லாம் உற்று நோக்கி அற்புதமாக கவனிச்சிருக்கிற அற்புதமான சபையை திருவடியை வணங்கி சிவபெருமானை எம்பெருமானை அழைக்க எத்தனைத்து அனைவரும் வந்து இறைவனை வேண்டி சிவபெருமான் வந்து பேச போறாரு, உரையாற்ற போறாரு, எல்லாரும் தெரியும். நீங்களும் அதுக்குள்ள உங்க ஆன்ம ரீதியா போய் இறைவனை ஒவ்வொருத்தரும் வணங்கி இருக்க கூப்பிடாங்க வாராங்களா அப்படின்னு பார்க்குறாரு. இறைவா வா அப்படின்னு வணங்கி இருக்க. இன்புற்று வாழ்க அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். உயர்வான உன்னதமான உத்தமமான மகாசபையிலே நித்தம் நித்தம் நடந்தே இருக்கின்ற இறை சூட்சமங்கள், அகத்திய மகா சூட்சங்கள், அற்புதமாக சித்த பெருமக்கள் அருளாட்சி செய்கின்ற சிவனை வணங்கி நிற்கின்ற சிவதலத்திலே, சிவமகா தலத்திலே, சிவப்பிரபஞ்ச தலத்திலே உயர்வான தருணம் அதிலே, உன்னதமான தருணம் அதிலே உயர் பூஜை கண்டு உன்னத பூஜை கண்டு நைவேத்திய நிலைகளெல்லாம் கொண்டு அமர்ந்து ஆனந்த குளத்திலே அமர்ந்து அருட்கொடுமரமா அற்பொறி மரம் நல்நிலையிலே அமைக்கப்பட்டு அதன் பணிதனை தொடங்கிவிட்ட சூட்சம நிலையில செஞ்சுட்டு இப்போ இயல்பு நிலையில தொடங்கி சொல்லி ஆனந்த கூத்தனை, அற்புத கூத்தனை, பெருமகா கூத்தனை, பேரண்ட கூத்தனை, சிவத்தை எம் பெருமானை ஐயனை எப்பனை அருட்சபை அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற சிவசபை அமர்ந்து சிவ கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற சிவபெருமானை எம்பெருமானை வருக வருக என மங்கள நாத நிலைகள் பெருக்கி அழைக்கிறோம். ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய
சிவாய சிவாய பவாய நமக.
சிவாய சிவாய பவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
பவாய நமக சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவனே வருக.
சிவ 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 சிவனே வருக.
பவாய வருக சிவாய வருக.
பவாய வருக சிவாய வருக.
சிவானி வருக பவானி வருக.
சிவானி வருக பவானி வருக.
பவாய பவாய சிவாய வருக.
பவாய பவாய சிவாய வருக.
ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. பவனே வாவா சிவனே வாவா. சிவானி வாவா பவானி வாவா. பவானி பவானி சிவானி நமக. சிவானி சிவானி பவானி நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவாய நமக. ஓம் நம சிவாய. சிவானி நமக. பவானி நமக. பவானி நமக. சிவானி நமக. ஓம் நம நம சிவாய. சிவாய நமக. சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நமக.
துவங்கிய நற்பிரம்ம நிலை நாளிகை கடந்து இளங்கதிரவன் இளங்கதிரவன் எழுந்து நின்று அற்புதமாய் வணங்கி நிற்கும் பிரபஞ்ச மகா சிவ சபைதனில் யாம் சிவம் வந்தமர்ந்தோம் சித்தமே.
சிவாய நமக. நமச்சிவாய.
உறுதி நிலை உரிய இறைநிலையாய் உள்ளுக்குள் நர்த்தலம் கொண்டு நர்த்தனம் ஆடும் எம்மை அமர வைத்து அழகு நிலையில் அவன் ஆட்டம் தனை தன்னிலை இகலோக ஆட்டத்தோடு ஒன்றாக இணைத்த இச்சபைதனில் நாயகனாய் வீற்றிருக்கும் அவனோடு இணைந்த எம்மைந்தன் அகத்தியன் அழைப்பில் யாம் வந்தமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக. ஓம் நமச்சிவாய.
உருவமில்லா அருவம் தனை உள்ளுக்குள் ஏற்று நிற்கும் சித்தனாய், உருவமில்லா அருவம் உள்ளுக்குள் இருக்கும் அவயங்களை ஆட்கொணர் நிலைதனில் வந்தமர்ந்தோர்கள் உள்ளுக்குள் இவனை ஏற்று நிற்கும் உருவமாய் எமை உள்ளுக்குள் அங்கு அவயங்களாக மாற்றி வைத்த சிவனவன் அவன் அருகில் வந்து அமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய.
ஒரு தொழுகை இடுகின்ற பொழுது, ஒரு தொழும் கை எழுகின்ற பொழுது, அது இடுகின்ற பொழுது அதனோடு இணைந்த அத்துணை கைகளும் ஏற்றமிகு நிலையாய் வணங்கி நிற்கையில், ஒன்றும் இல்லா நிலையில் வணங்கி நிற்கையில் அனைத்தும் கைகளில் தரப்படும் என்ற நித்திய வார்த்தை உதிர்க்கும் சபைதனில் அவ்வார்த்தையாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
எங்கும் காணா அதிசய நிகழ்வென்று உரைக்கின்றார்கள் சித்தர்கள். யாம் உரைக்கின்றோம், பரலோகம் அதில் காணாத அபூர்வமா இது பரலோகம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
இடம் மாற்றி அமைத்தான் என்று உரைத்தான் அகத்தியன். இடம் மாற்றவில்லை, இடம் மாற்றவில்லை, இருந்த இடத்தினை யாம் மாற்றி வடதிசையில் வைத்திருந்தோம் என்று உணர்த்துகின்றோம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
மாற்றிய தலத்திற்கு மறுபடி வந்து அமர்ந்தோம் சிவம் என்றுரைத்து ஆசானுக்கு நல் ஆசி நல்கி.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
அருந்தவம் இருக்கும் தலம் தேடி அமர்ந்த அருந்தவ சீலர்கள் எல்லாம் ஆங்காங்கு தவம் கண்ட தலங்களிலெல்லாம் அவர்கள் தவம் மட்டுமே இருந்தது. தவத்தினுடைய ஆற்றலை கிரகிக்கின்ற வேறு மாநில ஆற்றல் இல்லை என்று தேடி அலைகின்ற பொழுது சிவத்தின் தவ ஆற்றலையே கிரகிக்கின்ற அற்புதமான சிவசபை ஆசான் எனும் நிலை அமர்ந்த இத்தலமதில் யாம் மறுபடி வந்தமர்ந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக.
எது எதுவோ நிகழ்ந்து கொண்டிருக்கும் யுகமதில், எது எதுவோ வேண்டாத நிலைகளுக்குள் நடந்து கொண்டிருக்கும் யுகம்தனில், இது நிலை வேண்டும் அந்நிலைக்குள் இருக்கும் இந்நிலையை அழிப்பதற்குரிய அது நிலை வேண்டும் என்று தேடி அலைந்து திரவியம் தேடி அலைகின்றார் போல் அல்ல, இறை பொக்கிஷம் தன்னை தேடி அலைந்த அத்தகைய பயணத்திற்கு கிடைத்த ஆதி இறை நூல் தனில் சிவம் வந்தமர்ந்தோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உள் ஆர்ந்த நிலை, உள்ளுக்குள் ஆழ்ந்த நிலை.
உள்ளார்ந்த நிலைக்குள் உள்ளுக்குள் ஆழ்ந்த நிலைகளுக்குள் தேடுகின்ற பொழுது என்ன கிடைக்கும்? ஆற்றல் கொண்ட அமைதி கிடைக்கும். அவ் அமைதி தவழும் தடம்தனில் அமைதியாய் யாம் சிவம் வந்தமர்ந்தோம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
வந்தமர்ந்த நிலையதை உணர்ந்தோர்கள் இவனுடன் இருந்து உணர்ந்தோர்களுக்குள் யாம் அமைதியாய் வந்தமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக நமச்சிவாய.
அவ்வாறு நற்தளம் பொற்தளம் பொன்னம்பல எம் தலம் என்றுரைத்து அத்தளம் அதில் நர்த்தனமிடும் ஆதி சிவ இறை சூட்சம நூலோடு வலம் வரும் சீடர்கள் அமர்ந்த சபைதனில் சிவம் வந்தமர்ந்தோம்.
சிவாய நமக ஓம் நமச்சிவாய.
உயர்ந்தோங்கி பறந்து நிற்கும் சிவப்பதாகை திருமுருக அறுபடை பதாகை உரைத்தான். இங்கு படை பலம் உண்டா, உடை உண்டா, வேறு ஆயுதங்கள் உண்டா என்று ஆறுமுகனின் திருமுருக படைகள் அமர்ந்திருக்கின்றன எம் முன்னால் என்று வந்து அமர்ந்தோம் சிவம்.
சிவாய நமக ஓம் நமச்சிவாய.
யாம் காட்டியது ஒரு திருமுருகனை, யாம் உலகோர்க்கு கலியுகத்திற்கு அனுப்பி வைத்தது ஒரு திருமுகனை கண்ணார காண்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்னும் பெரும் படை தலைவனின் கீழ் அத்துணை சீடர்களும் திருமுருகன் என்று அறிவிக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவ
ஏனெனில் உரைத்தான் இவ்விடம் கலியுகம் அல்ல, யுகம் நல்யுகம் தர்மயுகம் என்று தர்மத்தை கட்டி காக்கும் சபைதனில் தர்மமாய் வந்தமர்ந்த சீடர்களோடு சிவம் வந்தமர்ந்தோ
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
உரைக்கின்றான். சூட்சம நூல் தாங்கிய சீடர்களுக்குள் இருக்கும் வினைகளை அகற்றி நூல் வழங்கப்படுகின்றதென்று உரைக்கின்றோம். யாமும் சிவம் வந்து அமர்ந்த தளமதில் வினை இல்லாமலா கலியுகத்தில் இருந்தது. அமர்ந்தோம் அமர்ந்தோம் ஆழ்நிலையில் அமர்ந்து தவம் கண்ட சிவமகா வாலை சித்தனுக்குள் ஒன்றாக இருக்கின்ற பொழுது அமர்கின்ற பொழுது வினை இல்லாமலாய் இருந்தது கலியுகம். அதில் மாற்றிக்கொண்டு வருகின்றோம். மாற்றாது அயரமாட்டோம் என்ற அகத்தியன் அறைகூவலோடு சிவம் வந்து அமர்ந்திருக்கின்றோம் இத்தலமதில்.
ஓம் நமச்சிவாய.
ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறு யுகம் காணும் தவம், அத்தகைய யுகம் காணும் தவம், யுகம் காணா தவம், பல்வேறு யுகம் கண்ட தவம், இனி எவ்யுகமும் காணா தவ நிலைதனை மேற்கொண்ட சித்தனோடு வினைகளை மாற்றி அமைக்க, வினைகளை அத்தகைய கர்ம நிலைகளை மாற்றி அமைத்து நல்வினைகளை மட்டும் சூழ்ந்திருந்து தவ காப்பு கொடுத்து அக்காப்பின் உச்சகட்ட நிலையாய் எழுந்து நிற்கும் நற்கொடி மரத்தில் யாம் வந்தமர்ந்தோம் சிவம்.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
சூட்டப்பட்டுள்ளதே ஒரு கிரீடம்.
அது எத்தகைய ஆற்றல் கொண்ட கிரீடம்? தன் முடிதனை துடப்போனுக்கு நன் முடிதனை துறப்போனுக்கு சூட்டப்படும் மகுடம் என்று சிவம் அறிவிக்கின்றோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
சூடி கொடுத்தவள் முதல் ஆசி வழங்குகின்றாள் ஆத்தி சூடிதனை. அவ்வாத்தி சூடிதனை சூடியவன் தன் உளமாற சூடியவனுக்கே இம்மகுடம் என்று சிவம் அறிவிக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு ஒருவன் உண்டோ கலியுகமதில்? அவ்வாறு ஒருவனை காண முடியுமோ கலியுகமதில்? காணலாம். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் வந்தால் அவ்வாறு ஒருவனை காணலாம். அவ்வொருவனுக்குள் அமர்ந்திருக்கும் அத்துணை பேர்களுக்குள்ளும் ஆத்தி சூடியை காணலாம் என்று சிவம் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
இதுவல்லவோ இறை வார்த்தை, இதுவல்லவோ இறை உரைக்கும் வார்த்தை என்று இவ்வார்த்தை தனை கேட்டு மதி மயங்கி தன்னல் மதிமயங்கி அல்ல, தன்னுடைய மாற்று மதிமயங்கி நல் இறை மதிமயக்க நிலையோடு அமர்ந்திருப்போர்களது நடுவில் சிவம் வந்தமர்ந்தோ.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
எங்கிருந்து வருகின்றது பேராற்றல்? எங்கிருந்து வருகின்றது உள்ளார்ந்த இத்தகைய தமிழ் உரையாற்றல்? திருமுருகப் பெருமானுக்குள்ளிருந்து வரும் தமிழினை தாண்டுகின்றவாறு ஆற்றல் கொண்டு சிவத்திற்குள்ளிருந்து எழுகின்ற அத்தகைய தமிழினை தாண்டுகின்றவாறு வருகின்றதே. ஆற்று ஊற்று பெடுக்கின்ற எடுக்கின்றார் போல உள்ளுக்குள் இருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு துளியாய் அது தோண்டி எடுக்கையில் வருவது ஆதி கைலாய சிவசூட்சம தமிழ் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
எங்கும் காணா இறை புத்தகம் உமை புத்த அகமாக மாற்றுகின்ற புத்தகம் என்று சிவம் அறிவிக்கின்றோம். அகத்திற்குள் புதுமையை புகுத்தி ஆற்றலுக்குள் ஆற்றலுக்குள் ஆற்றலை செலுத்தி, ஆற்றல் இருக்கின்றது, ஒவ்வொருவருக்குள்ளும் ஆற்றல் இருக்கின்றது. உணர்கின்ற பொழுது அவ்வாற்றல் பன்மடங்காக பெருக்கெடுக்கின்றது என்று உரைத்தான். மாற்றி யோசி வந்து அமர்ந்து சிவத்தோடு உரசி நிற்கையில் சிவமாய் சிவமாய் நிற்கலாம் என்னும் சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓடுகின்ற ஓட்டம், ஆடுகின்ற ஆட்டம் அத்துணையும் எதற்காக? மானிடன் என்னும் நிலை மாறிய நிலைக்காக. மானிடன்தான் என்னும் நிலைக்குள் அமர்கின்ற பொழுது அவன் மான் அவன் மான் அம்மானாக உயர்கின்றான், இறைமானாக உயர்கின்றான், இடம் உயர்கின்றான். எவ்விடம்? சிவமிடம் அவன் மானிடனாக உயர்கின்றான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு ஏற்றமுறை இகலோகமதிலே கலியுகத்தை மாற்றும் அற்புதமான படை திரட்டுகின்ற பணிதனிலே ஏற்புடைய நல்நிலையாய் உயர்ந்து நிற்கும் நற்கொடி மரத்தில் எம் மும்மூர்த்திகளோடு முப்பெரும் தேவியர் ஒன்றாக அமர்ந்திருந்து சிவமகா வாழைச்சித்தனுடைய பேராற்றலை தாங்கி நிற்கும் நற்கொடி மரம் அதன் கை நீட்டிய தளம் அகத்தியனை யாம் அனுப்பி வைத்து அமர வைத்த தலம் சிவபார்வதியின் திருமண கோலம் கண்ட தலமதை நோக்கிய கை அது அது அப்பதாகையிலிருந்து நீட்டுகின்ற அத்தகைய மூன்று மூன்று வடிவிலான மூன்று நீள வடிவிலான அவை எதை உணர்த்துகின்றது? அற்புதமாய் முப்பெரும் தேவியரும் மும்மூர்த்திகளும் ஒன்றாக அமர்ந்த நற்கொடி மரம் தென்பொதிகை தளம் நோக்கி அத்திசை திருப்பப்பட்டிருக்கின்றதே எதற்காக என்னும் நிலைதனை அகத்தியன் வந்துரைத்தான் நல்நிலையாய் வந்துரைப்பான் நல்நிலையாய் என்று சிவம் அறிவிக்கின்றோம் யாம். அற்புதங்கள் நடந்தேறும் இச்சபைதனில் அறிவுசார் நிலை கடந்து ஞான நிலைதனை பறைசாற்றும் இச்சபைதனில் சிவம் எம் சமேதராக பார்வதி சமேதராக தேவியர்களின் சமேதராக வந்தமர்ந்து அற்புதமாய் அரசாளும் திருமுருகப் பெருமான் சமேதராக நற்கொடிமரம் எழுந்து நிற்கையில் அத்தகைய கொடிமரத்தினை காண விளைந்து வந்த சித்தர் கூட்டமெல்லாம் கொடிமரம் சுற்றி அமர்ந்திருக்கின்றன சித்தனே என்று உரைக்கின்றோம். தேவேந்திரனும் தர்மராஜனும் இனி தவம் காணும் தளம் யாம் உரைக்கின்றோம். இயல்பு கொடிமரத்திலிருந்து சற்றேற குறைய இடம் பெயர்ந்து வரும் காலம் வரும் முழுமதி நன்னாள் வரை தவம் ஏற்கும் காலம் நற்கொடி மரம் என்று சிவம் அறிவிக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஆற்றலது கிரகிக்கின்ற அற்புதமான ஆற்றலை சூட்சமத்திலும் இயல்பிலும் பெற்ற இயல்பு கொடிமரத்திலிருந்து நற்கொடி மரம் நோக்கி வந்து அமர்ந்திருக்கும் அவ்விரு அவ்விரு பெரும் ஆற்றல் தவம் காண்கின்ற பொழுது அவ்விரு பெரும் ஆற்றல் தவம் காண்கின்ற பொழுது அற்புதமாய் இன்னும் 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 அதிகப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது சிவசபை நாடி வந்து கொண்டு இருக்கின்றது. என்னும் நாடிக்குள்ளிருந்து நாடியோடு யாம் சிவசூட்சம நாடியோடு அமர்ந்திருக்கும் யாம் சிவசபை ஆசான் உள்ளிட்ட இல்லால் மழலைகள் சீடர்கள் அவரவர்கள் சந்ததியர்கள் யாவருக்கும் அனுக்கரக நல்லாசிதனை வழங்குகின்றோம் யாம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
வாசி பெருநாளில் வந்து அமர்கின்ற கதிமோட்ச நிலை வேண்டும் ஆன்ம நிலைகளெல்லாம் வரிசை கோர்த்து அமர்ந்திருக்கின்றன. ஒவ்வொன்றாய் ஆசி முடிகின்ற தருணமதில் பெற்று செல்கின்றன என்று யாம் சிவம் நல்ல ஆசிகள் வழங்கி அறுபடையின் ஆற்றலை ஒருபடையாய் கொண்ட சபைதனிலே திவ்ய தேசங்களின் பேராற்றலை தன்னகம் தாங்கியிருக்கும் சபைதனிலே பிரபஞ்ச மகா தேவனுடைய ஆற்றலை எல்லாம் உள்ளுக்குள் வந்தமர்த்தி கிரகித்து அவனை தவநிலைக்குள் அமர்த்தி அவனுக்குள் தவம் கண்ட சபை தனில் யாம் சிவம் நல்வாசி பெருநாள் ஆசி நிலைகளை வழங்கி அமர்கின்றோம் யாம் சிவம்.
நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஐயனை வணங்கி அன்னையை அற்புதமாக அனந்த வல்லியை அற்புத வல்லியை சிவகாமியை சித்த சபை அமர்ந்து சீர்மிகும் மகா சபை அமர்ந்து சிறப்பு மிகும் ஆட்சி நடத்துகின்ற அற்புதமான அத்தகைய பேராற்றலாம் பெரும் கருணை வடிவமாம் அன்னையர்களின் அற்புதமான திலகமாம் எம் அன்னையை அழைக்கிறோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக, கிளை நூல் வழியாக அகத்திய பெட்டி.